அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ரஜபினுடைய மாதம் முடிவதற்குள்ளேயே நம்ம இந்த அமலை நம்ம செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சுன்னத்தை பின்பற்றிய நன்மை நமக்கு கிடைக்குது. அதுவும் இந்த ரஜபினுடைய மாதத்தில் நம்ம செய்யறது அப்படிங்கிறது இன்னும் ஏராளமான நன்மைகளையும் நமக்கு கொடுக்குது. இன்னும் நம்முடைய தேவைகள் விருப்பங்கள் அனைத்துமே நமக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு துவா கபூலாகக்கூடிய ஒரு நாள், அதாவது வியாழக்கிழமை, அதுவும் ரஜபு மாதத்தினுடைய கடைசி வியாழக்கிழமையில் நம்ம இருக்கிறோம். இந்த நாளில் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு செய்ய முடியிறவங்க செஞ்சு முடிச்சுக்கோங்க. அல்லது இந்த மாதம் முடிவதற்கு, அதாவது இன்னும் 3 நாட்கள் தான் மீதம் இருக்குது இந்த ரஜபு மாதத்தில். இந்த மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் இந்த அமலை நிறைவு செய்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தாலா உங்கள் அனைத்து துவாக்களையுமே மறுக்காமல் கபூல் செய்வான். உங்களுடைய ஒவ்வொரு துவாக்களுமே உங்களுக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இது நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்து அவர்களும் தொடர்ந்து செய்த ஒரு அமல். அதுவும் இந்த ரஜபு மாதத்தில் நமது நபி அவங்க செஞ்சதாக பல ஹதீஸ்களில் நமக்கு காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தொழுகையையும் துவாவையும் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமல் நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், பலருக்கும் தெரியாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்முடைய தேவைகள் குறித்து விருப்பங்கள் குறித்து இது சரியான முடிவாக இருக்குமா இல்லையா அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு தொழுகை இருக்குது. அதற்கு பேர் தான் இஸ்திஹாரா தொழுகை. இந்த ஒரு தொழுகையும் துவாவையும் நமது நபி அவர்கள் இந்த ரஜபு மாதத்தில் வழக்கமாக செஞ்சுருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரு சுன்னத்தை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்முடைய தேவைகளும் நமக்கு நிறைவேறக்கூடியதாக இருக்குது. இதை பற்றிய ஒரு ஹதீஸ், நன்மையை நாடி தொழுதல் என்று இதற்கு பெயர். திருக்குரானின் சூறாக்களை கற்றுத்தந்தது போன்று ஒவ்வொரு விஷயங்களிலும் இஸ்திஹாராவை எங்களுக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கிறார்கள் என ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒருவர் ஒரு செயலை செய்வதா அல்லது விடுவதா, அதன் விளைவு நன்மையா அல்லது தீமையா என தடுமாறினால் இஸ்திஹாராவுடைய நியத்து செய்து கொண்டு 2 ரக்காத் தொழுவதும், முதலாவது ரக்காத்தில் ஃபாத்திஹா சூராவிற்கு பின் குல்யா அய்யுஹல் காஃபிரூன் சூராவும், இரண்டாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹு அஹது சூராவும் ஓதுவது சுன்னத்தாகும். அந்த செயலை செய்ய வேண்டுமா அல்லது வேண்டாமா என்ற தெளிவான முடிவு அவனுக்கு கிடைக்கும் வரை இவ்வாறு திருப்பி திருப்பி தொழுவது சுன்னத்தாகும். இதன் பின்பும் தெளிவு ஏற்படாவிட்டால் தனக்கு எது இலகுவாக தோன்றுகிறதோ அந்த செயலை செய்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் அது நன்மையாகவே முடியும். தொழுது முடித்த பின் இஸ்திஹாராவின் இந்த துவாவை ஓதுவது விரும்பத்தக்கது. அதாவது நம்ம ஒரு செயலை செய்ய ஆரம்பிக்கிறோம், ஒரு விஷயத்தை நம்ம நினைக்கிறோம், அது சரியாக வருமா அல்லது நன்மையாக இருக்குமா அல்லது நமக்கு அது நல்லதாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா இந்த ஒரு தொழுகையை நம்ம தொழுகிறது அப்படிங்கிறது நமது நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்த ஒரு அற்புதமான வழி. அதுவும் இந்த ரஜபு மாதத்தில் அவங்க இதை தொடர்ந்து செஞ்சுருக்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய காரியங்களில் உங்களுக்கு தடைகள் இருக்குது, உங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக இந்த தொழுகை உங்களுக்கு அதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். எனவே இந்த தொழுகையை நீங்கள் 2 ரக்காத், அதாவது இஸ்திஹாரா தொழுகை அப்படின்னு நியத்து செய்து நஃபில் 2 ரக்காத் அப்படின்னு தக்பீர் கட்டி முதல் ரக்காத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு பிறகு குல்யா அய்யுஹல் காஃபிரூன் ஓதுங்க. இரண்டாவது ரக்காத்தில் ஃபாத்திஹா சூராவுக்கு பிறகு குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதி தொழுகையை முடிச்சுட்டு அதே இருப்பில் இந்த ஒரு துவாவை ஓதுங்க. ஓத தெரியாதவங்க இதனுடைய பொருளையாவது நீங்கள் கேட்டுட்டு அதுக்கு ஆமீனாவது நீங்கள் கூறுங்க. இதனுடைய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக இதை ஓதி முடித்த பிறகு நீங்கள் அதே இடத்துல உங்களுடைய துவாவையும் உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் குறிப்பிடுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுடைய ஒவ்வொரு தேவைக்கும் உங்களுக்கு பதில் தருவான். அதாவது உங்களுடைய தேவைகள் நிறைவேற வரைக்கும் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க, அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துவாவை நான் ஓதி காட்டலை, வீடியோ லென்த்தியாக போகும் அப்படிங்கிறனால இந்த துவாவை அரபிலையும் தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த துவாவை ஓதி முடிச்சுட்டு அந்த இடத்துல நிறுத்தின உடனேயே உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் எந்த நாள்லையுமே எந்த நேரத்துலையுமே நீங்கள் செய்யலாம். அதாவது மக்ரூஹான 3 நேரங்களை தவிர ஒவ்வொரு நாளுமே நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய தேவைகள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவு பெறுற வரைக்குமே. அதாவது சூரியன் உதயமான அந்த நேரத்தில், இன்னும் சூரியன் உச்சியில் இருக்கும்போது, இன்னும் சூரியன் மறையும் போது, இந்த 3 நேரத்தில் நம்ம தொழுகிறது அப்படிங்கிறது மக்ரூஹ், அதாவது அல்லாஹ் வெறுக்கத்தக்க ஒரு செயல். இந்த 3 நேரங்கள் இல்லாமல் மற்ற எல்லா நேரங்கள்லையுமே இந்த இஸ்திஹாரா தொழுகை தொழுதுட்டு நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கலாம். எந்த நாளையும் எத்தனை முறை வேணாலுமே நீங்கள் இதை தொழுகையை நீங்கள் தொழுதுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக உங்களுடைய தேவைகள் அனைத்திற்குமே பதில் கிடைக்கும். உங்களுடைய குழப்பங்கள் இன்னும் தடைகள் எல்லாத்திற்குமே உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை நீங்கள் இன்றைக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா நம்ம ஒரு புனிதமான மாதத்தில் நம்ம இருக்கிறோம். அதுவும் இந்த மாதத்தில் நமது நபி அவர்கள் இந்த அமலை தொடர்ந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த துவாவை அரபியில் ஓத தெரியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பொருளை மட்டும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. இதனுடைய பொருள் மிகச்சிறந்த ஒரு பொருளாக இருக்குது. யா அல்லாஹ், உன்னுடைய அறிவின் பொருட்டால் நான் உன்னிடம் நன்மையை வேண்டுகிறேன். உனது ஆற்றலின் பொருட்டால் உன்னிடம் ஆற்றலை தேடுகிறேன். உன்னுடைய மகத்தான அருளிலிருந்து உன்னிடம் நான் கேட்கின்றேன். நிச்சயமாக நீ எல்லா பொருட்களின் மீதும் ஆற்றல் பெறுவாய். நான் எதற்கும் ஆற்றல் பெறமாட்டேன். நீ அனைத்தையும் அறிந்துள்ளாய். நான் எதனையும் அறிய மாட்டேன். நீ மறைவானவற்றை நன்கு அறிந்தவனாய் இருக்கின்றாய். யா அல்லாஹ், இந்த செயல் எனக்கு என்னுடைய தீனிலும் என்னுடைய வாழ்விலும் என் செயலின் முடிவிலும் நன்மையாக இருக்குமென நீ அறிந்திருந்தால் அதற்கு எனக்கு நீ ஆற்றலளித்து அதனை எனக்கு எளிதாக்கி வைத்து பிறகு அதில் எனக்கு நீ பரக்கத்து செய்வாயாக.
இந்த செயல் எனக்கு என்னுடைய தீனிலும் என்னுடைய வாழ்விலும் என் செயலின் முடிவிலும் தீமையாக இருக்குமென நீ அறிந்திருந்தால் அதனை என்னை விட்டும் நீ திருப்பி விடுவாயாக, என்னையும் அதனை விட்டு திருப்பி விடுவாயாக. நன்மை எங்கிருந்தாலும் அதனை செய்ய எனக்கு ஆற்றல் அளிப்பாயாக, பிறகு அதனை கொண்டு என்னை பொருந்திக் கொள்ளச் செய்வாயாக. ஆமீன். இந்த ஒரு துவாவே நமக்கு போதுமானது. இம்மை மறுமையின் அனைத்து நன்மைகளையும் உள்ளடக்கியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுவும் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீப்ல இருந்து நீங்கள் இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் மிகுந்த சிறப்பு. இன்றைக்கு செய்ய முடியாதவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபு மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் செய்துட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் குறித்து எதுவாக இருந்தாலும் கேளுங்க. இன்னும் எத்தனை தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, அத்தனையுமே அந்த ரப்பு நமக்கு கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் கொடுக்கக்கூடியவன், அவன் கொடுத்தா அவனுக்கு ஒருபோதும் அவனுக்கு குறையாது. நம்ம கேட்க தயாராக இருந்தால் மட்டும் போதும், நம்முடைய அனைத்து தேவைகளையுமே நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும். இன்னும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்குமே நமது நபியவர்கள் நமக்கு நிறைய வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதை செய்ய தயாராக இருந்தால் மட்டுமே நமக்கு போதும், இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையுமே நம்மால் நிறைவேற்றி கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் இந்த புனித மாதத்தில் இது போன்ற சிறந்த அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.